முன்னாள் ராணுவ தளபதி பாராளுமன்ற உறுப்பினர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்த கருத்து, வாய்ப்பு கிடைத்தால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சூத்திரதாரிகளை பிடிப்பேன், சரத் பொன்சேகா அறிவிப்பு என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களை மேற்கொண்டவர்களை போன்றே அன்று ஆட்சியில் இருந்த ஆட்சியில் இருந்தவர்களும் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சஹ்ரான் மாத்திரமன்றி அவருடன் தொடர்புகளை பேணியவர்களும் இருக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் அன்று நான் நாட்டில் இருக்கவில்லை என்றும் கூறிக்கொள்கிறார்கள். திட்டமிட்ட பின்னர் எவரும் சம்பவ இடத்தில் இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. யுத்த காலத்தில் கூட இவ்வாறான புலனாய்வு தகவல்கள் கிடைக்கவில்லை. தினம், நேரம், இடத்துடன் தகவல்கள் கிடைத்தாது. ஆனால் இவ்வாறான தகவல்கள் கிடைத்தும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் உறங்கிக் கொண்டிருந்திருக்கிறார்கள். தாக்குதல்கள் இடம்பெற்ற இடங்களுக்கு கூட சிலர் வருகை தரவில்லை. நாட்டின் தலைவர், பாதுகாப்பு அமைச்சர் அந்த சந்தர்ப்பத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார். இவ்வாறான நபர்களுக்கு எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இழப்பீடு செலுத்துவதால் மாத்திரம் பாதிக்கப்பட்ட அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைத்து விடாது. அவ்வாறான இறுதி யுத்தத்தின் போது பிரபாகரனுக்கு இழப்பீட்டுத் தொகை ஒன்றை அறிவித்திருக்க முடியும் அல்லவா? ஐநூறு மில்லியன் இழப்பீட்டுத் தொகையை அறிவித்து பிரபாகரனை விடுதலை செய்து விடுமாறு அறிவிக்க முடியாதல்லவா? நாட்டில் தற்போதுள்ள சட்டம் போதுமானது. எனவே இதற்கான அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை நான் நிலைநாட்டுவதற்கு முன்வருவேன் என்பதாக இவ்வாறான ஒரு கருத்தினை சரத் பொன்சேகா தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் மற்றும் ஒரு தகவலையும் நாங்கள் பார்த்துவிட்டு வரலாம். சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி சரத் வீரசேகர் என்பதாக வீரகேசரி பத்திரிகை மற்றும் ஒரு செய்தினை கொண்டு வருகிறது. உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்களின் பிரதான சூத்திரதாரி நௌஃபர் மௌலவி என்பதை மூன்று சர்வதேச விசாரணைகள் உறுதிப்படுத்தியுள்ளன என்றும் குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் குறித்து கேள்வி எழுப்பும் உரிமை தனக்கு இருப்பதாகவும் எதிர்க்கட்சிக்கு கிடையாது. ஏனெனில் முஸ்லிம் வாக்குகளை இழக்கக்கூடாது என்பதற்காக நல்லாட்சி அரசாங்கம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்துக்கு எதிராக செயற்படவில்லை என தேசிய பாதுகாப்பு தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சரத் வீரசேகர கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவரும் கூறியிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு தின குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் முறையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை என்று குறிப்பிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குண்டு தாக்குதல் தொடர்பில் நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சேயின் ஆட்சியிலும் முன்கொண்டு செல்லப்பட்டது. குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையவில்லை. ஆகவே இந்த சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் அறிந்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடளித்து வாக்குமூலம் வழங்கலாம். பயங்கரவாதம் தொடர்பான தவறுகளை மறைப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும். குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளின் புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் சிறையில் உள்ள நௌபர் மௌலவி பிரதான சூத்திரதாரி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் நியூசிலாந்து பள்ளிவாசல் இடம்பெற்ற தாக்குதலுக்கு பழிதீர்க்கும் வகையில் கத்தோலிக்க தேவாலயங்களில் பதில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சர்வதேச மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட மூன்று விசாரணைகளில் இந்த விடயம் உறுதிப்படுத்தப்படுகிறது. தேசிய மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் முழுமையான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு இருபத்தி மூவாயிரம் குற்றச்சாட்டுகளுடன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் அரசாங்க தரப்பில் எவ்வித தாமதமும் கிடையாது. நீதிமன்ற கட்டமைப்பிலேயே தாமதம் காணப்படுகிறது. ஆகவே விசாரணைகளுக்கு விசேட பொறிமுறை வகுக்கப்பட வேண்டும் என்பதை தொடர்ந்தும் வலியுறுத்துகிறோம். குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் தமது அரசாங்கத்தில் நீதியை பெற்றுக் கொடுப்பதாக தேசிய மக்கள் சக்தியினர் கத்தோலிக்க சபையிடம் குறிப்பிட்டுள்ளது வேடிக்கையாகவிருக்கிறது. மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களாக பெயரிடப்பட்ட இப்ராஹிம் என்பவரின் இரு புதல்வர்கள் தற்கொலைதாரிகளாக மாறி குண்டு தாக்குதலை மேற்கொண்டார்கள். குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட தினத்தன்று தெமட்டகொடர் பகுதியில் உள்ள இப்ராஹிமின் வீட்டுக்கு போலீசார் உட்பட பாதுகாப்பு தரப்பினர் சென்றபோது அவரது மருமகள் குண்டை வெடிக்கச் செய்து தனது உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே இவர்கள் உண்மையான சூத்திரதாரியை நன்கு அறிந்திருந்தார்கள். ஆகவே மக்கள் விடுதலை முன்னணியினர் இப்ராஹிமிடம் இவ்விடயம் தொடர்பில் வினவ வேண்டும். இதுவரை காலமும் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகள் தொடர்பில் எதிர்க்கட்சியினர் பல கேள்விகளை முன்வைத்திருக்கிறார்கள். குறுகிய அரசியல் நோக்கத்துக்காக நல்லாட்சி அரசாங்கம் தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தியது. பயங்கரவாதி சஹ்ரானின் அடிப்படைவாத செயற்பாடுகள் தொடர்பில் நன்கு அறிந்திருந்தும் அதற்கு எதிராக எவ்வித நடவடிக்கைகளையும் அப்போதைய அரசாங்கம் எடுக்கவில்லை. முஸ்லிம் வாக்குகளுக்காக இஸ்லாமிய அடிப்படைவாத செயற்பாடுகளை அலட்சியப்படுத்தியது. இதன் விளைவாகவே குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதனால் உண்மையான முஸ்லிம்களுக்கும் பாரிய நெருக்கடிகளுக்கு முகங்கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. குண்டு தாக்குதல் தொடர்பில் கேள்வி கேட்கும் உரிமை தற்போது எதிர்க்கட்சிக்கு கிடையாது. நாளை மறுதினம் பாராளுமன்றத்தில் இடம்பெறவுள்ள உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் எவ்வித மாற்றமும் ஏற்பட போவதில்லை என்ற கருத்தினையும் சரத் வீரசேகர இவ்வாறு வலியுறுத்தி இருக்கிறார்.